வணக்கம் நேயர்களே, இந்த பதிவு ஒரு விசேஷ பதிவு. லக்ன நிர்ணயம் அப்படிங்கிறத பற்றின ஒரு சப்ஜெக்ட். இதை பொதுமக்களாக இருக்கிய அனைவரும் இதை பற்றின பூரணமாக தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக ஒரு ஜோதிட விழிப்புணர்வு பதிவுன்னு நான் எடுத்துக்கிறேன். ஒரு குழந்தை பிறப்பதற்கு முன்பாக அந்த குழந்தையுடைய கர்மா, கர்மவினை இதை அடிப்படையாக வச்சு தான் ஒரு குழந்தைய பிரம்மா சிருஷ்டிக்கிறார். பிரம்மா சிருஷ்டிக்கிறாருன்னா பிரம்மலோகத்தில் சிருஷ்டி நடக்குது. இந்த பிரம்மலோகத்தில் நாம் போய் பார்க்க முடியுமான்னு யாராலையும் சொல்ல முடியாது. அந்த சிருஷ்டி எப்படி நடக்குது அப்படிங்கிறத நம்மளுடைய ஆண் பெண் இருபாலரும் சேர்ந்து உருவாக்கக்கூடிய ஒரு இயல்பான ஒரு விஞ்ஞானபூர்வமான ஒரு ஜனனம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால், ஒரு ஆண் ஒரு பெண் அப்படிங்கிற இயல்பான ஒரு புணர்ச்சியில் ஏற்படக்கூடிய ஒரு செயற்கை, ஒரு இயற்கை, ஒரு செயற்கைனா சேருவதுன்னு அர்த்தம். அந்த சேர்வதனால ஏற்படக்கூடிய ஒரு இயற்கையினால் வரக்கூடிய ஒரு ஜனனம் எந்த நிகழ்வு நடக்கிறது அப்படிங்கிறத மருத்துவ உலகம் சொல்ல முடியாது, ஜோதிட உலகமும் சொல்ல முடியாது. இது இன்றைய வரையில் இறைவன் ரகசியமாக வச்சிருக்கிறார். எந்த காலகட்டத்தில் ஒரு குழந்தை பிறக்குது, அதாவது விந்தனும் சினைமுட்டையும் சேரக்கூடிய காலம் எது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி வான உலகத்தில் போய் இன்றைக்கி சந்திர மண்டலத்துக்கு போகிறோம், செவ்வாய் மண்டலத்தில் போய் கல் எடுத்துகிட்டு வந்துட்டோம் அப்படின்லாம் பேசுகிறோம். ஆனால் இந்த க்ஷணப்பொழுதில் தான் இந்த உயிர் பிறக்குதுன்னு யாராலையும் சொல்ல முடியாது, யாராலையும் சொல்ல முடியாது. அதாவது ஒரு யதார்த்தமாக விஞ்ஞான ரூபமாக எடுத்துக்கிட்டேன்னா அந்த காலகட்டம் இந்த நாளில் தான் அது கருத்தரிக்கும். ஈவன் தோ டெஸ்டியூபியாக இருந்தாலும் சரி, அந்த காலகட்டங்கிறது இது உயிர் பிறந்த பிறகு சொல்ல முடியுமே வழி இந்த ரீசனில் தான் இந்த விந்தணுவும் சினைமுட்டையும் சேர்ந்து ஒரு உயிர் பிறந்ததுன்னு சொல்ல முடியல, யாராலும் சொல்ல முடியாது. அப்படி சொல்ல முடியாத ஒரு காலகட்டத்தை இன்றும் ரகசியமாக இறைவன் வைத்துள்ளார். இந்த இறைவன்கிறது அவங்கவங்க மனோநிலையை பொறுத்து. அது பிரம்மலோகத்தில் நமக்கு சிருஷ்டிகர்த்தா. அது மரம், செடி, கொடி, ஓரறிவு, ஈரறிவு, மூன்றறிவு, நான்கறிவு, பரப்பன, ஊர்வன எல்லாத்துக்கும் இது பொருந்தும், மனிதனுக்கும் பொருந்தும். ஆகையினால அந்த ஜனனத்தை மட்டும் எவ்வளவு ரகசியமாக வச்சிருக்கிறாருங்கிறது இறைவனுக்கு மட்டும்தான். அது சிசேரியனா அல்லது சுகப்பிரசவமா அல்லது நாள்பட்ட பிரசவமா, திரும்ப முன்னாடி தலை வந்ததா, அப்படி இப்படிங்களா, இந்த மாதிரி வாத விவாதங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம் இது. இது வாத விவாதங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஜோதிடம் அவசியமானது, அற்புதமானது, இன்னும் சொல்லப்போனால் ஆனந்தமான ஒரு விஷயம். ஜோதிடத்தை எதிர்கொள்ளக்கூடிய பல விஷயங்கள் ஜோதிடத்தில் இருக்குது. ஆகையினால இன்றைய சூழலில் நிறைய இடங்கள்ல நான் கேள்விப்படுறேன். ஜனனம் என்பதே லக்னத்தை அடிப்படையாக வச்சு தான் ஜனனத்தை நம்ம முடிவு பண்ணுறோம். அந்த லக்னம் எந்த கெடிகையில், எந்த சாரத்தில், எத்தனாவது சாரம், எத்தனாவது கெடிகையில் அந்த ஜனனம் ஆகணுங்கிறது இறைவன் போட்ட ஒரு கணக்கு. அதை நாம் எழுதி தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்புகள் இல்லாத பொழுது கூட அதை அமானுஷ அனுமானம்னா என்ன அப்படின்னா, தெய்வ சங்கல்பம், தெய்வ சாநித்தியம் இருக்கக்கூடிய சரியான ஜோதிடருக்கு அதுக்கான உணர்த்துதல், உணர்தல் கிடைக்கும். உணர்தலும் உணர்த்துதலும், உணர்தல் என்பது நாம், உணர்த்துதல் என்பது நாம் மற்றவருக்கு உணர்த்துவது. இந்த மாதிரியான ஒரு சூழலை இறைவனால் அறியப்பட வேண்டிய விஷயத்தை இன்று வயதுக்கு தகுந்த மாதிரி, பருவத்துக்கு தகுந்த மாதிரி 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை லக்னம் மாறுவது அப்படிங்கிறது எந்த விதத்தில் ஏற்றுக்கொள்வது என்பது என்ன மாதிரி பாரம்பரிய ஜோதிடத்திற்கு அது அனுகூலத்தை தருமா அப்படிங்கிற கேள்விக்குறியாக இருக்குது. அதனால் என்ன மாதிரி இருக்கக்கூடிய ஜோதிடத்தில் ஊன்றி போன, ஜோதிடத்தில் பழகி போன, இதையை பற்றிய பேச்சு மூச்சும் இதைவாகவே இருக்கக்கூடிய நிறைய அன்பர்களுக்கு அது ஏற்புடையதாக இல்லை அப்படிங்கிறதுல தெளிவுபடுத்துகிறேன். ஏன்னா இறைவன் எங்கிருந்து துவக்கணுங்கிறத இறைவன் முடிவு பண்ணுறார். அது எப்படி வருது அப்படின்னா, அந்த ஜென்மாங்கிறத பற்றி பெரிய சப்ஜெக்ட். பூர்வ ஜென்மம் அப்படிங்கிறது போன ஜென்மால நாம் என்னெல்லாம் விட்டுட்டு வந்தோமோ அதற்கு தகுந்த லக்னம், அதற்கு தகுந்த ராசி, அதற்கு தகுந்த ராசி சாராம்சம் அப்படிங்கிறதெல்லாம் இறைவன் முடிவு பண்ணுறாரு. இந்த இறைவன்கிறவர் யார் அப்படின்னா, சிருஷ்டிகர்த்தான்னா பகவான் பிரம்மா தான். சிருஷ்டிகர்த்தான்னா பகவான் பிரம்மா தான். அவருக்கு நமக்கு படைக்கும் கடவுள்னு நம்ம வச்சுருக்கோம், நம்பித்தான் ஆகணும், வேறு வழி இல்லை. உலகம் முழுவதும் நம்புகிறாங்க. இதில் ஆன்மீக அன்பர்களும் சரி, ஜோதிடம் சார்ந்த ஜோதிடம் நம்பிக்கையுள்ளவரும் இவர் தான் அதை சிருஷ்டிகர்த்தா அப்படிங்கிறது. அந்த சிருஷ்டிக்கக்கூடிய அந்த காய் நகரக்கூடிய காலம் எந்த கெடிகையில் வரணுங்கிறது பிரம்மாவால் நிர்ணயிக்கப்படக்கூடாது, அறியப்பட வேண்டுமானால் அதற்கு முதல்ல தெய்வ சங்கல்பம், சாநித்தியம் வேணும். இதை ஒரு மகாபாரதத்தில் பகவான் கிருஷ்ணன் சகாதேவனுக்கு சொல்வார். ஏன்னா கர்ணன் என்னுடைய கணக்கில் வரலையே அப்படின்னு சகாதேவன் சொல்லும் பொழுது, ஜோதிடத்தில் மிக சிறந்த ஒரு பாண்டித்யம் பெற்றவர், அது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஆக பாண்டித்யம் பெற்றக்கூடிய அவர் பூர்வ திரிகால ஞானியாக 3 காலத்தை உணரக்கூடியவராக சகாதேவன் இருக்கும் பொழுது கூட அதை அவரால் உணர முடியல அப்படிங்கிறதுனால, பாண்டவர் 5 பேர் தானே, ஆனால் நான் அவருடைய என்னுடைய கணிதத்தை நான் கர்ணன் என்னுடைய சகோதரங்கிற கணக்கில் வல்லியேன் சகாதேவன் பேசும்போது எல்லாமே நீ ஆயிட்டா நான் யார் அப்படிங்கிறத பகவான் கிருஷ்ணன் சொன்னதாக நமக்கு ஒரு சரித்திரம் இருக்குது, நமக்கு ஒரு புராண வரலாறு இருக்குது. ஆக இறைவன் எதையை சிருஷ்டிக்கணும்னு முடிவு பண்ணுறாரோ அதை அவன் மூலியமாக அவர் வாயிலாகத்தான் அதை வெளிப்படுத்தணும்னு இறைவன் முடிவு பண்ணுறார். இறைவன் எங்கும் இல்லை, நம்ம உடலில் தான் இருக்கிறார். நம்ம அகம் பெருமாசி, நம்ம உடம்பு மூச்சு காற்றிலிருந்து நாம் இன்றால் ஒரு சின்ன 2 துவாரத்துக்குள்ளே போயிட்டு வர காற்று, அதாவது நாசி துவாரம் மூக்கில் போயிட்டு வர்ற காற்று நின்றுடுச்சுன்னா மனுஷனே கிடையாது. அவர் அங்கே தூக்கி போட்டுறார். 24 ஹவர்ஸில் அவர் வெளியில் போயிடுவார். இந்த சரீர சதப்பிண்டத்துக்கு இவ்வளோ தான் மரியாதை. இந்த பூரணமாக இருக்கக்கூடிய இந்த காற்று தான் நமக்கு நிர்ணயம் பண்ணுதுன்னா இறைவன் அங்கே இருக்கிறார்னு அர்த்தம். பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் இவங்க எல்லாருக்குமே ஒரு பதவி, அந்த பதவிக்கான ஒரு அனுகிரகம் இருக்கும் பொழுது நாம் இந்த ஒரு கூறு, மானிட கூறுங்கிற மானிட பிறவி எப்படி ஒரு நிர்ணயம் பண்ண முடியும்னா, அமானுஷமாக இருக்கிற இந்த ஜோதிடக்கலையை அனுமானத்தில் நம்ம புத்திக்கு உள்ளே கொண்டு வர்றதுக்கு இறைவன் துணை புரிய வேண்டும். இறைவன் துணை புரியாமல், இறைவன் அனுகிரகம் இல்லாமல், சாநித்தியம் இல்லாமல் சைத்தன்யம் வராது. அது அத்தனையும் நிஜமாகவே இன்றைக்கி வந்து வியாபார கண்ணோட்டம் டெஃபினட்டாக வரவே வராது. ஆகையினால இது வந்து யதார்த்தமான உண்மைகள். நன்கு அறிந்த ஜோதிடத்தை புரிந்த பலன் பெறக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களும் இது ஏற்றுக்கும். வாத விவாதங்களுக்கு அப்பாற்பட்ட விஷயம் இது. வாதம் இல்லை, விவாதம் இல்லை. இந்த விஷயங்களை பூரணமான மக்கள் உணர வேண்டும்ங்கிறதுக்காக யார் யார் கணிதம் போட்டாலும் இந்த கணிதம் என்பது வேறு, கணிப்பு என்பது வேறு. இறைவன் யாரை எப்படி கணிக்கணும்னு அவர் முடிவு பண்ணுறார். அந்த இறைவன் இப்போ ஒரு ஜோதிடம் சொல்லணும்னாலே அவருக்கு அந்த லெபி இருக்கணும். லெபின்னா அவருக்கு அந்த விதி இருக்கணும். ஜோதிடம் சொல்லி தான் பொழப்பு நடத்தணுங்கிறது வந்து அவருடைய ஜாதகத்தில் இருக்கும். அவருக்கு அந்த வாக்குப்பளித்தை இறைவன் கொடுப்பார், இதில் மாற்று இல்லை. ஆனால் அது ஏற்புடையதாங்கிறது தான் கேள்வி, ஏற்புடையதாங்கிறது தான் கேள்வி. ஆக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம், எதிர்க்கும் மனப்பக்குவம் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ எதிர்க்கிறதுக்காக சொல்லக்கூடிய விஷயமா இது எடுத்துக்கூடாது. இதில் பூர்ண தத்துவம்னு ஒன்று இருக்குது, ஆராய்ச்சி தத்துவம்னு ஒன்று இருக்குது. ஆராய்ச்சி தத்துவங்கிறத எதை ஆராயலாம், எதை ஆராய முடியாதுங்கிறது இருக்குது. இறைவன் இருக்கிறாராங்கிறத ஆராய முடியாது. இறைவன் இருக்கிறாங்கிறது உணர்வு, அது நம்பிக்கை. அது வந்து நம்பிக்கையின் அடிப்படையில் வரக்கூடிய ஒரு உணர்வு. அது ஒரு அந்த உணர்வு தான் நமக்கு இறைவனாகிறார். ஜோதிடமும் உணர்வு. ஜோதிடம் கால்குலேஷன் மட்டுமே ஜோதிடம் அல்ல, கணிதம் மட்டுமே ஜோதிடம் அல்ல, கணிக்கக்கூடிய சூழல் மட்டும் இல்லை. ஆனால் கணிப்பு ஒரு மனிதனை எவ்வாறு கணிக்க வேண்டும், எவ்வாறு நமக்கு மனம் வர வேண்டும்ங்கிறத இறைவன் மட்டுமே நமக்கு அதை அந்த ஒரு மதிநுட்பத்தை தருகிறார். மதிநுட்பம். இதையே அறியாத ஒரு விஷயத்தை ஜோதிடத்தை எப்படி நம்ம கால்குலேஷன்களும் ஒரு வரையறைக்குள்ளே கொண்டு வர முடியும்? அது கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறத சொல்லி, எந்த சூழல்லையுமே ஜோதிடம் வியாபார கண்ணோட்டமாக வியாபார பொருளாக மாறக்கூடாது. இது ஒரு தெய்வீகமான கலை. இது யார் அறியப்பட வேண்டும், யாருக்கு அது பயன்பட வேண்டுங்கிறத முடிவு பண்ணுறது இறைவன். சார், இன்னைக்கிற கலிகாலத்தில் ஜோதிடத்தை பற்றின புரிதலே இல்லாமல் ஜோதிடத்தை வந்து எப்படி பேசுறது, எதை இது விலைப்பொருளாக காட்சி பொருளாக பேசுறதுக்கு அர்த்தமே இல்லைங்கிற. இது காட்சி பொருளும் இல்லை, இது விவாத பொருளும் இல்லை. இது நிறைய இடங்கள்ல விவாத பொருளாக எடுத்துகிட்டு வராங்க. விவாதங்கிறது எதற்காகன்னு எனக்கு தெரியல. ஜோதிடம் எங்கே தேவையோ அங்கே மட்டும்தான் ஜோதிடம் பயன்படுமே ஒழிய, எல்லா இடங்கள்லையும் ஜோதிடம் பயன்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஜோதிடம்ங்கிறது ஒரு மறைபொருள், ஒரு சூக்ஷமம். தேவைக்கு தகுந்த மாதிரி, இடத்துக்கு தகுந்த மாதிரி அதோடைய பலன் பயன் மாறுபடும். பயனும் மாறுபடும், பலனும் மாறுபடும். எதற்கெடுத்தாலும் ஜோசியம் பார்க்கறதும் தப்பு, ஜோசியமே பார்க்க மாட்டேன்னு சொல்கிறதும் தப்பு. ஜோதிடம் தேவைக்கு தகுந்த மாதிரி பார்க்கறது. நோய் இருக்கும்போது மருந்து சாப்பிட்ற மாதிரி நோய்க்குத்தான் மருந்தே ஒழிய மருந்துக்கான உணவல்ல, மருந்து உணவல்ல. மருந்திற்கான ஒரு சூழல் நமக்கு இருக்கிற நோயை சரி செய்வது, சமசீர் செய்வது தான். ஆகையினால பிரச்சனை எங்கே இருக்கோ அங்கே மட்டும்தான் ஜோதிடம் பார்க்க போகிறோம். அந்த ஜோதிடத்திற்கான தீர்வு அவங்களுக்கு கூட நம்பிக்கை, அந்த காலகட்டத்துக்கான நம்பிக்கை, உணர்வு, அந்த உணர்வை புரிஞ்சுக்கணும். அந்த உணர்வே இல்லாத ஒரு சூழலில் இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாங்கிறதுக்கு யாருமே வந்து கால விஞ்ஞானங்கிறது வேறு சார். விஞ்ஞானம் சைக்கிளில் போகிறோம், பைக்கில் போகிறோம், பைக்கில் போகிறோம், காரில் போகிறோம், காரில் போகிறோம், விஞ்ஞான ஹெலிகாப்டர் அதெல்லாம் கிடையாது. அதை இதோட ஒப்பிடவே முடியாது. அதே நான் அம்மியிலே அரைச்சிட்றீங்களா, இன்றைக்கி வந்து நீங்கள் மிக்சியில் வைக்கலையா, இதெல்லாம் வந்து இதுக்கு உதாரணமே கிடையாது. அதற்கெல்லாம் வந்து அது சாதன பொருள். அது நம்மளுடைய வசதியை, நமக்கு இருக்கக்கூடிய வசதி வாய்ப்புகளை, நமக்கு இருக்கக்கூடிய சௌரியங்களை அதிகப்படுத்திக் கொள்வது. ஜோதிடத்தை சௌரியத்துக்காக பண்ணுறதே இல்லை. ஜோதிடம் சௌரியத்துக்காக பண்ணவும் முடியாது. இது கலைகள் 64ல் இது ஜோதிட கலைங்கிறது ஒரு கலை, 64 கலை. இதற்குன்னு ஒரு வரைமுறை இருக்குது, இதற்குன்னு ஒரு சிஸ்டமேட்டிக் இருக்குது, இதற்குன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது, இதற்குன்னு ஒரு தெய்வ பலம் இருக்குது, இதற்குன்னு ஒரு சாநித்தியம் இருக்குது, இதற்கு ஒரு சௌக்கியம் இருக்குது. இதை தவிர எதுவுமே இதில் பண்ண முடியாது. இதை தவிர இதில் எதுவுமே பண்ணவே முடியாது. இதற்கு உங்களுக்கு தெய்வ அனுகிரகம் இருந்தால், சைத்தன்ய சாநித்தியம் இருந்ததுன்னா கண்டிப்பாக இது வந்து டெஃபினட்டாக எல்லாருக்குமே பயன்படக்கூடிய விஷயத்தை, வாக்கு வன்மையை, வாக்கு பலத்தை, வாக்கு பலம் பலிதத்தை, வாக்கு பலிதம்ங்கிறது வாக்கு நிறைவேற்றக்கூடிய, உங்கள் வாக்கு பலிக்கக்கூடிய ஒரு ஆற்றலை இறைவனால் அறியப்பட கொடுக்கப்படும், அறியப்பட்டு கொடுக்கப்படும். இறைவனால் நமக்கு இருக்கக்கூடிய அந்த பலம் கொடுக்கப்படும். அதுதான் வாக்கை ஒழிய ராகுதசை மாதிரி ஒருத்தர் இருக்கிற மாதிரி ஒருத்தருக்கு இருக்காது, சுக்கரதசை ஒருத்தர் இருக்கிற மாதிரி ஒருத்தர் இருக்காது. சுக்கரதசை 20 வருஷம் வேலை செய்யாது. சுக்கரதசை எப்பப்போ எப்படி எப்படி வேலை செய்யணுங்கிறதுக்கான ஒரு கால நிர்மாணங்கள், அளவுகள்லாம் ஜோதிடத்தில் கொடுத்துருக்காங்க. நான் தான் சொன்னேன், ஜோதிடம் ஓஷன், கடலுக்கு மேலே, கடலை கூட அளக்கலாங்க. அதேமாரி இதுக்கு ஜோதிடத்திற்கு ஒரு வரையறையே கிடையாது. புத்திக்கு அப்பாற்பட்ட விஷயம் இது. வந்து 100% எத்தனை முறை நீங்கள் கல்குலேஷன் பண்ணாலும் சரி, உங்களுடைய சிஷ்டாச்சார குலை செவிதபதம் சத்குரு எவன் ஒத்தன் அதற்கான உத்தமே குலவித்யாயானா, இந்த குலத்தை காப்பதற்காக உத்தமே குலவித்யாயானா ஒவ்வொரு குலத்திற்குன்னு ஒரு காக்க, அதை எப்படி காக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பிரின்சிபல் இருக்குது, அதுக்கான பலம் இருக்குது, அதற்கான ஒரு வரைமுறை இருக்குது, ஃபார்முலாஸ் இருக்குது, சிஸ்டம் இருக்குது. அதெல்லாம் மாற்றவே முடியாது. சிஸ்டம் மாறினா எல்லாமே மாறும். இதற்கு இதுவா அதுக்கு இதுவா அப்படின்னா பேச முடியாது, பேச முடியாது. நான் வந்து அன்றைக்கி வந்து எழுதுகோள் இல்லை, அன்றைக்கி பேனால் இங்கு தொட்டுட்டு தான் எழுதுனேன், இன்றைக்கி அதை ஃபில்ஃபில் பண்ணுறேன், இன்றைக்கி ரீஃபில் வந்துட்டு, இதற்கும் இது ஒப்பிட்டே பார்க்க முடியாது.
ஒப்பிட்டே பார்க்க முடியாது. அன்றைக்கி வந்து சும்மாவே இருந்தாங்க, இன்றைக்கி நான் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணுறேன், எதை எதை ஒப்பிடுறதுன்னு இல்லையா? திருப்பி வச்சு பார்க்குறதா? நான் நேரம் வச்சு சாமியை கும்பிட்றேங்கிறதுனால பின்னாடி சாமி கும்பிட்றதுலாம் என்ன அர்த்தம்? இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, அதெல்லாம் அப்படி கிடையாது. சிஸ்டம் சிஸ்டம் தான், அதில் மாறவே மாற. இந்த சிஸ்டங்கிறது யாரால்? பிரம்மாவால் கொடுக்கப்பட்ட, இறைவனால் கொடுக்கப்பட்ட கலையை மாற்றுறதுக்கோ மாற்றுவதோ மாற்றி நடப்பதற்கோ வாய்ப்புகளே கிடையாது, வாய்ப்புகளே கிடையாது, வாய்ப்புகளே கிடையாது. அதனால் சிஸ்டம் சிஸ்டம் தான். சிஸ்டத்தில் இருக்கிற குறைபாடுகள்ங்கிறது அவங்கவுங்க ஜோதிடம் பயின்ற விதம், பயின்ற சூழல், கல்வியை அவங்க ஏற்றுக்கொண்ட விதம், அவங்களுக்குள்ள புத்தி கூர்மை, அவங்களுக்குள்ள புத்தி சாநித்தியம், இதெல்லாம் வச்சு தான் ஜோதிடம் பலிக்குமே வழியே அதில் அவர் நல்ல ஜோசியர், கெட்ட ஜோசியர், நல்ல ஜோசியர், இந்த ஜோசியர் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் மக்கள் தீர்மானிக்கணும். மக்கள் தீர்மானித்து அவர் அவர்கிட்ட போகிறதும் போகாததும் மக்கள் தீர்மானிக்கணும். ஒருவரை ஒருவர் குறை சொல்வதோ ஒருவரை ஒருவரை உயர்த்தி பேசுவதோ எங்கேயுமே வேலை இல்லை. யாருக்கு யாரை வந்து பார்த்தா யார் மூலியமே எந்த காரியம் முடியணுங்கிறது ஆண்டவன் முடிவு பண்ணக்கூடியது. அப்படின்னா ஒரே ஜோசியர் இருந்துடலாமே, அப்படி இருக்க முடியாது. இறைவன் முடிவு பண்ணுறாரு. என்னென்னா இவர்கிட்ட தான் போகணும், இவர்கிட்ட போனால் தான் உனக்கு இந்த விஷயத்தை அவர் சொல்லுவார். அந்த விஷயத்தின் மூலியமாக தெய்வை மானுஷரூபேனா இறைவன் மனித ரூபத்தில் வந்து அந்த காரியத்தை முடித்து வைப்பார் அப்படிங்கிறதா நம்முடைய தாத்பரியம், நம்மளுடைய அனுகிரகம், நம்மளுடைய ஆசான்கள் சொன்னது, நமக்கு இருக்கக்கூடிய அனுகூலங்கள் அதுதான். அதுதான் நமக்கு இருக்க ஆசியுரையும் இறைவன்ட்டேருந்து வர்றது. இதை தவிர இந்த மாதிரி மாற்றி மாற்றி பேசும்போது எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய ஜோதிடம் யாரெல்லாம் யாரெல்லாம் எப்படி பேசுகிறாங்கிறது இந்து தர்மத்திலேயே இல்லாத ஒரு விஷயத்தை பேசக்கூடாது. சனாதன தர்மம் இப்படி தான் சொல்லப்பட்டிருக்குன்னா இந்த அடிப்படையில் தான் பார்க்கணும். இது வெவ்வேறு நாட்டிலேருந்து இருக்கக்கூடிய வெவ்வேறு விதமான மக்கள்லாம் சொல்கிறது, அதை வச்சு ஏற்கிறது, அதனால் இருக்கக்கூடிய பழசை மாற்றுறது, பழசில் இருக்கக்கூடிய இது இன்னும் கொஞ்ச நாள் 100 வருஷம் கழிச்சு இப்படி தாங்கிற மாதிரி வந்ததுன்னா எதிர்கால விழிப்புணர்வு இல்லாமல் போயிடும். அதனால் மக்களாக இருக்கக்கூடிய அனைவரும் சரியான முறையில் சரியான புரிதலோடு சேர்ந்து ஜோதிடம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, திரும்ப சொல்கிறேன், பொதுமக்களுடைய நலன் கருதி எந்த ஒரு சிந்தனையும் மாற்றுவதற்குரியது அல்ல. மாற்றத்திற்குரியதுங்கிறது வேறு, அது வந்து இயற்கை என்பது வேறு. இயற்கையை மாற்றவே முடியாது. சூரியனை நீங்கள் மேற்கு ஒதுக்கி கிழக்குன்னு சொல்ல முடியுமா? இல்லை நான் வந்து எல்லாத்தையும் பண்ணிட்டேன் அப்படிங்கிறதுனால நீங்கள் மேற்கை தான் ஒதுக்கணும்னு சொல்கிற மாதிரி இருக்குது. அது அப்படிலாம் இல்லை, அதற்கு வாய்ப்புகளே இல்லை. சந்திரன் சந்திரன் தான், பௌர்ணமி பௌர்ணமி தான், அன்றைக்கி தான் வரும், வரவே இல்லாது. அதை யாராலையும் மாற்ற முடியாத போது ஜோதிடத்தையும் யாராலையும் மாற்றவும் முடியாது. ஜோதிடம் தான் இது, இதுதான் இது, இந்த காலகட்டத்துக்கு தான் அதை ஒழிய அந்த மாற்றங்கள் நிகழவே நிகழாது. இதுலேயே நிறைய குளறுபடி இருக்குது. வாக்கியமாக திருக்கணிதமாங்கிற குளறுபடி இருக்கும்போது இன்னும் மேல்கொடி குளறுபடிகளை இன்னும் ஜோதிடம் கொடுக்கறதுங்கிறது, ஜோதிடம் வந்து எதிர்காலத்தில் ஜோதிடம் எந்த அளவுக்கு மக்களுக்கு பயன்படுங்கிறதுல மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியை எழுந்து நிற்கிது. ஆகையினால இதெல்லாம் வந்து நல்ல முற்போக்கு சிந்தனை உள்ள, நல்ல ஆன்மீக சிந்தனை உள்ள, இறைபலம் உள்ள, இறை மேலே பக்தி உள்ள, யாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடாத, ஏற்றுக்கொள்ள முடியாத, ஏற்றுக்கொள்ளக்கூடாத விஷயத்தை திரும்ப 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 யார் செய்தாலும் தவறே. ஆகையினால சரியான விவரங்கள் சரியான முறையில் பின்பற்றப்பட வேண்டும். அப்படி பின்பற்றக்கூடிய விவரங்களுக்கு என்றைக்குமே ஜீவன் உண்டு, சக்தி உண்டு, ஆற்றல் உண்டு, உயிர் உண்டு, பலன் உண்டு, மக்களுக்கு உண்டு, மக்கள் பலம் உண்டு. ஆக இறைபலம் இங்கே தான் நிற்கும். இறைபலம் சாதகமான பலனை உறுதியாக தர வேண்டும், தரணும். இறை அருள் எல்லாம் வல்ல எம்பெருமான் பரமேஸ்வரனுடைய பூரண அருளை அனைவரும் பெற வேண்டும். அனைவரும் சரியான முறையில் ஜோதிடம் ஜோதிடம் தெரிந்து கொள்ள வேண்டும், ஜோதிடத்தை பழகிக்கொள்ள வேண்டும், பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஜோதிடம் ஜோதிடமாக இருக்கணும், ஜோதிடம் பலன் தரக்கூடியதாக இருக்கணும், ஜோதிடம் எல்லாருக்கும் பயனுள்ளதாக அமைய வேண்டும் என்று ஜோதிட விரும்பியாக பாரம்பரிய ஜோதிடர் என்ற அடிப்படையில் இந்த விவரங்களை உங்களுக்கு சொல்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேயர்களே, இந்த Aadhi Andham TV க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.